பிரியமானவர்களே, தியான பாடலில் நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா பாடிய வரிகள், அவருக்கு அஞ்சுவோர்க்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார் என்று. இன்றைக்கு என்னுடைய விருப்பம் என்னவென்றால், நம்முடைய காக்காவேரி பங்கு மக்கள், இங்கே வருபவர்கள் எல்லாரும் ஆண்டவருக்கு அஞ்சுபவர்களாக வாழ்ந்து தலைமுறை தலைமுறையாய் அவருடைய இரக்கத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதுதான். கர்மேல் என்ற வார்த்தை இதைத்தான் நமக்கு பெரிய பாடமாக புகட்டுகிறது. பழைய ஏற்பாட்டில் நாம் கேள்விப்படுகிறோம், கர்மேல் மலையை மையமாக வைத்து அரும்பெரும் செயல்கள் ஆண்டவரால் புரிந்த இரண்டு பெரிய இறைவாக்கினர்கள், எலியா இறைவாக்கினர், எலிசேயு இறைவாக்கினர், எலைஜா அண்ட் எலிஷா. ஒரே கடவுளை எல்லாரும் வணங்க வேண்டும், அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று அவர்கள் பாடுபட்டார்கள். இன்றைக்கு நாம் எல்லாரும் நம்மையே கேட்டு பார்க்க வேண்டும், நம்முடைய கடவுள் யார்? நாம் ஒருவேளை விக்கிரகம், சிலைகள் வைத்திருக்காமல் இருக்கலாம், ஆனால் எத்தனையோ குட்டி குட்டி கடவுள்களை பலர் வைத்திருக்கிறார்கள். சில பேருக்கு பணம் கடவுளாகிறது, இன்னும் சில பேருக்கு நகை, உடை, மொபைல், கார், டூ வீலர், இன்னும் எத்தனையோ இவையெல்லாம் கடவுளாக இருக்கிறது. அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து உண்மையான கடவுளை மறந்து விடுகின்ற மக்கள் மத்தியிலே நாம் வாழ்கிறோம். அந்த மக்களாகவும் நாம் இருக்கலாம். கடவுள்தான் நமக்கு முதலிடம். அன்றைக்கு கர்மேல் மலையில் எலியா இறைவாக்கினர் பாவாலை வழிபட்ட பொய்வாக்குனர்களை, இறைவாக்குனர் இல்லை, அவர்கள் பொய்வாக்குனர்கள், அவர்களை அவர்களுடைய முகமூடியை கிழித்திருந்தார். மக்கள் அவர்களை கொன்று போட்டார். இன்றைக்கு எலியா இறைவாக்கினர் கர்மேல் மாதாவை பாதுகாவலராக இருக்கிற கொண்டிருக்கிற நம்பிக்கையாளர் என்று சொல்லிக் கொள்கின்ற நம்மை பார்த்தால் என்ன சொல்லுவார் என்று நாம் கேட்டு பார்க்க வேண்டும். கடவுளுக்கு அஞ்சி நடக்க வேண்டும். அதுதான் அன்றைக்கு இறைவாக்குனர் சொன்னது. கடவுளுக்கு அவர் கீழ்ப்படிந்தார். எங்கே போக சொன்னாரோ அங்கே போனார். என்ன செய்ய சொன்னாரோ அதை செய்தார். கெரீத் ஓடைக்கு போ என்றார், போனார். உன் சாப்பாட்டை பற்றி கவலைப்படாதே, காக்கா உனக்கு சாப்பாடு கொண்டு வரும் என்றார். இந்த ஓடையினுடைய தண்ணீர் உனக்கு போதும் என்றார். ஓடையிலே தண்ணீர் வற்றி போய்விட்டது, ஒரு விதவை உனக்கு சாப்பாடு கொடுப்பார் என்றார். அரசனிடம் நீ சொல்ல வேண்டாம், மழை பெய்யாது. ஐயோ அரசனா, நான் எப்படி சொல்வது, பஞ்சமா, என்னை கொன்று போடுவானே. பயப்படவில்லை. வேண்டாம், என்னை நம்பி ஜெபி. தன்னுடைய முழங்காலுக்கிடையில் தலையை வைத்து ஜெபித்தார். ஏழு முறை போய் பார்க்க சொன்னார், கட்டளையிட்டார். மேகம், ஒரு சிறிய மேகம், விவிலிய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், அதுதான் நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவாம். உடனே பலத்த மழை பொழிந்தது. நம்முடைய அன்பு தாயினால் ஆண்டவர் என்னும் அருள் நமக்கு கிடைக்கிறது என்பதை குறிப்பது போல அன்றைக்கு தோன்றிய அந்த மேகம் பாருங்கள். ஆண்டவருக்கு அஞ்சி நடக்க வேண்டும். பாருங்க, சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கிற ஒரு கள்ளன் கூட ஆண்டவரை கேலி செய்தான். நீ மெஸ்ஸியாவா? நீ கடவுளின் மகனானால் உன்னையும் எங்களையும் காப்பாற்று அப்படின்னு கேலி பண்றான். அப்ப வந்து பக்கத்துல இருந்த அந்த நல்ல கள்ளன் என்ன சொன்னான்? கடவுள் மட்டில் உனக்கு அச்சமே இல்லையா? கர்மேல் மாதா திருநா அன்னைக்கு என்னையும் உங்களையும் பார்த்து இன்றைக்கு மாதா கேட்பது, ஆண்டவர் இயேசு கேட்பது, கடவுள் மட்டில் உனக்கு அச்சமே இல்லையா? சில பேர் நடக்கிறத பார்த்தா கடவுள் மேல பயமே இல்லாம நடக்கிறாங்க. மனைவி பிள்ளைகளை கொடுமைப்படுத்துவது, மனம் போன போக்கிலே வாழ்வது, பொறுப்பில்லாமல் நடந்து கொள்வது. கடவுள் மட்டில் உனக்கு அச்சமே இல்லையா? இன்றைக்கு சாமி கேட்கிறாரே பார். நம்முடைய அன்பு தாய் கர்மேல் மலையில சிறப்பான விதத்தில் பிரசன்னமாயிருந்து எல்லாருக்காகவும் பரிந்து பேசுகின்றார்கள். அதே தாய் காக்காவேரி என்னும் இந்த பங்கில் பிரசன்னமாயிருந்து எல்லாருக்காகவும் பரிந்து பேசுகிறார்கள். ஆண்டவரை குறித்த இந்த கர்மேல் மலையில ஏறக்குறைய நான்காம் நூற்றாண்டிலிருந்தே துறவிகள் கூடினார்களாம். மிக அதிகமாக பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் சிறப்பான விதத்தில் இந்த தாயினுடைய பிரசன்னத்தை அவர்கள் உணர்ந்து கொண்டார்களாம். அந்த மலையில கர்மேல் மாதாவின் சுரூபம் நிறுவப்பட்டிருந்தது. ஹைஃபா என்ற அந்த துறைமுகத்துக்கு வருகின்ற கப்பல்கள் எல்லாம் அந்த தாயை பார்த்து கரை சேர்வார்களாம். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் நம் அன்பு தாயை பார்த்தால் கரை சேருவோம், மோட்சம் போவோம். அன்றைக்கு கலங்கரை விளக்கமாக மாதானுடைய பிரசன்னம் அவர்களுக்கு இருந்தது. மாதாவை உற்றுப்பார், அவருடைய அன்பு குழந்தை இயேசுவை உற்றுப்பார், நீ நிச்சயமாக கரை சேருவாய். இல்லை என்றால் கரை சேரவே முடியாது. பாருங்கள், மாதாவினுடைய பிரசன்னம் உத்தரியம் வழங்கப்பட்டதாக சைமன் ஸ்டாக் என்கின்ற அந்த கர்மேல் துறவிக்கு வழங்கப்பட்டதாக நாம் அறிகின்றோம். மாதாவினுடைய பரிந்து பேச என்னாலும் நம்ம எல்லாருக்கும் இருக்கும், நம்மை மறக்கவே மாட்டார்கள். பாருங்கள், விவிலியத்திலே மாதாவுக்கு மற்றவர்கள் மீது இருக்கிற அக்கறையை, காணாமற் போன தன்னுடைய மகனை அக்கறையோடு தேடிச் செல்வது பன்னிரண்டு வயசுல. இந்த நற்செய்தியில வாசிக்க கேட்டோம், இயேசு முப்பது வயசு ஆயிடுச்சு, போய் பொது வாழ்விலே ஈடுபடுகிறார், நற்செய்தி அறிவிக்கிறார், பேய்களை ஓட்டுகிறார், நோயாளிகளை குணப்படுத்துகிறார், சாப்பிடக்கூட நேரம் இல்லை என்று அம்மா கேள்விப்படுகிறார்கள். அக்கறையோடு தேடி போகிறார்.
கானாவூர் திருமணத்தின் போது நிகழ்ந்தது நமக்கு தெரியும். மகனே, ரசம் தீர்ந்து விட்டது, அக்கறையை பாருங்கள், என் நேரம் வரலன்னு இயேசு சொன்னார். வராத நேரத்தை வர வச்சார். அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள்னு சொன்னார். மாதாவினுடைய அக்கறையை பாருங்கள். சிலுவை அடியில் நின்று கொண்டிருந்த நம் அன்பு தாயை நினைத்து பாருங்கள். தன் மகன் சாகும்போது அங்கே உடன் இருக்கிறார் நம்முடைய தாய். எனக்கே புரியல, நம்ம அருள் இந்த மாதிரியே ஜபத்தில் சொல்லுவோம் இல்லையா, இப்போதான் நல்லா புரியுது. ரெண்டாவது பகுதியில் என்ன சொல்கிறோம்? அர்ச்சிஷ்ட மரியாயே, பழைய தமிழில் சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் ம எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஏன் இப்படி வச்சாங்கன்னு சொல்லி இப்போதான் எனக்கு புரிஞ்சுது. என்னன்னா, எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். அம்மா இயேசுனுடைய மரண நேரத்தில் உடன் இருந்தார்கள். இயேசு சாமி சிலுவையில் சாகும்போது உடன் இருந்தார்கள். மரண நேரத்தில் சிலுவையோடு நெருக்கமாக ஒன்றிணைந்தார்கள். அம்மா, உன்னுடைய மகன் சாகும்போது உடன் இருந்தாயே, நான் சாகும்போது என்னோடு உடன் இருந்து என்னை தேற்று அம்மா, என்னை பாதுகாத்துக் கொள் அம்மா, நான் மோட்சம் போக வழி நடத்து அம்மா, அதுக்காகத்தான் இந்த ஜெபம் சொல்லுகிறேன் என்று நான் புரிந்து கொண்டேன். எவ்வளோ நாள் தெரியல, இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் என்று. நிச்சயமாக நம்முடைய கர்மேல் தாய் நம்முடைய மரண நேரத்தில் இன்னும் அதிகமாக நமக்காக பரிந்து பேசுவார்கள். பாருங்கள், அதுக்கு பிறகு நடந்தவன் தெரியும். சீடர்கள் எல்லாம் ஆண்டவரை அனாதையாக விட்டு ஓடி போய்விட்டார்கள். திருத்தூதர் பணி ஒன்றாம் அதிகாரம் பதினான்குல நாம் வாசிக்கிறோம். அவர்களோடு ஒன்று சேர்ந்து ஜெபித்தார்கள். நம்மெல்லாம் என்ன சொல்லியிருப்போம்? உங்களெல்லாம் நன்றி இருக்காடா, விட்டுட்டு ஓட்டிங்களே என் பிள்ளைய, என்கிட்ட வரீங்களே வெக்கம் இல்லாமல், என் முகத்தில் நீங்களும் முழிக்காதீங்க, போங்க. மாதாவை பாருங்கள், தன் மகனை அனாதையாக சாக விட்டவர்களையும் ஏன் அநியாயமாக கொண்டவர்களையும் தன்னுடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு அவர்களோடு சேர்ந்து ஜெபிக்கிறவர்கள் நம்முடைய அன்பு தாய்.
கர்மேல் மாதா நாம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுகிறார்கள், நம்மோடு உடன் இருக்கிறார்கள். ஒருபோதும் மறந்து விடாதீர்கள் பாசமான சகோதர சகோதரிகளே. அந்த அம்மா சொல்றது என்ன? இன்றைக்கு அதே பாடல் பாருங்க, நன்றி பாடல்ல, தாழ்ந்தோரை உயர்த்தினார், செருக்குற்றோரை சிதறடித்தார், வலியோரை அரியணை நின்று அகற்றினார். பாருங்கள், இப்படித்தான் செருக்குற்று இருக்கக்கூடாது. ஆண்டவர் முன்னிலையில் நம்மையே நாம் தாழ்த்தி கொள்ள வேண்டும். நமக்காக பரிந்து பேசுகின்ற கர்மேல் தாயிடம் நாம் எல்லாரும் கேட்க வேண்டும், அம்மா எங்கள் ஊரை காப்பாற்று, எங்கள் குடும்பத்தை காப்பாற்று, என் மரண நேரத்தில் உடனேறு அம்மா என்று நாம் கேட்டால் ஏமாந்தே போக மாட்டோம். லூர்து அன்னையினுடைய சுரூபத்தை பிரான்ஸ் நாட்டில் எத்தனையோ ஆர்டிஸ்ட் கலைஞர்களை கூப்பிட்டு அழகா செய்யணும் அப்படின்னு சொன்னாங்களாம். காட்சி கொடுத்த அடுத்த ஆண்டில் இப்போ எல்லாரும் ஒன்று சேர்ந்த மிக அழகான மாதா சுரூபத்தை செஞ்சாங்களாம். அப்போ வந்து அந்த சுரூபத்தை பெர்னத் அம்மா கிட்ட காட்டினாங்களாம். எப்படி உனக்கு திருப்தியா இருக்கா? ஐயோ, நாம் பார்த்த மாதாவனுடைய அழகுல இது பத்துல ஒரு பங்கு கூட கிடையாது. அதான் வந்து புனித பெர்னார்ட் சொன்னார், மாதாவை எந்த அளவுக்கு போற்றினாலும் நாம் வந்து அதற்கு நீதி செய்யவே முடியாது, அந்த அளவுக்கு மாண்பு மிக்கவர் நம்முடைய தாய் என்று. எந்த ஊர்ல எங்க நான் பிரசங்கம் சொன்னாலும் சொல்லுவேன், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்னு சொல்றோம். நானும் சொல்லியிருக்கேன், நிறைய புதுமை நடந்திருக்கு. அது முதல் பகுதி தான். ரெண்டாவது பகுதி என்ன தெரியுமா? நாம் ஒவ்வொருவரும் மாதாவின் மனநிலையோடு நம்முடைய திருவிழாவின் முடிவிலே இருக்க வேண்டும், தொடர்ந்து வாழ வேண்டும். ஒரு கர்மேல் மாதா போதாது, காக்காவேரியில நிறைய கர்மேல் மாதா வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் கர்மேல் மாதா, ஆண்களும் பெண்களும் கர்மேல் மாதா, முதியோரும் இளையோரும் கர்மேல் மாதா. இன்றைக்கு ஆண்டவர் சொன்னார், யார் என் தாய், யார் என் சகோதரி?
கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர்கள்தான் என்னுடைய தாய். நீங்களும் நானும் ஆண்டவருடைய தாயாக மாற முடியும். திருமணமானவர்களும் தாயாக முடியும், திருமணமாகாதவர்களும் தாயாக முடியும். எப்படி? கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்வதன் வழியாக. வார்த்தையை கேட்பது, நான் சொல்ல போற இடத்தெல்லாம் உங்ககிட்டயும் சொல்றேன், இன்னைக்கு அழகா ஆடம்பரமா திருவிழா கொண்டாட போறீங்க. காலையில ஆயரை இப்படி மலர் தூவி ஆ இசையோடு நடனத்தோடு எல்லாம் வரவேற்றீர்கள், சூப்பர் தான். சாயந்தரம் தேர் இருக்குதா? ஆமா, பயங்கரம். இதெல்லாம் வந்து வெளிப்புற கொண்டாட்டம். மாம்பழத்தினுடைய தோல் தான். பழம் எது? கடவுளுடைய வார்த்தையை கேட்பது, அதன்படி நடப்பது. வார்த்தையை கேட்பது கருவுறுவது, ஜெபிப்பது கருவுறுவது. கிறிஸ்தவர் என்பதற்கு அடையாளம் என்ன? ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பது. ஜெபிப்பது என்பதற்கு என்ன அர்த்தம்? ஆண்டவரோடு பேசுவது, ஆண்டவர் பேசுவதை கேட்பது. ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறீர்களா? ஞாயிறு தோறும் தவறாமல் திருப்பலியில் பங்கெடுக்கிறீர்களா? ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை வாசிக்கிறீர்களா? அப்போதுதான் கிறிஸ்தவர்கள். காக்காவேரில் ஒரு அழகான மாதா கோயில் இருக்கு அப்படின்னா கிறிஸ்தவனா? அடிமுட்டாள், யாரை ஏமாத்துற? ஆண்டவர் முன்னாடி நீ கிறிஸ்தவனாக இருக்க வேண்டும் என்றால் காலையிலே ஜெபி, மாலையிலே ஜெபி. ஆண்டவருடைய வார்த்தையை கேள், அவருடைய திருப்பலியிலே பங்கெடுத்து பக்தியோடு நற்கருணையை உட்கொள். நற்கருணையில் இருக்கிற ஆண்டவரை ஆராதி. அதுதான் கிறிஸ்தவர் என்பதற்கு அடையாளம். பாருங்க, என் வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர்கள். பாருங்க, மாதா ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டார். மாதா வேணா கேட்கலாம், நான் கேட்கவே மாட்டேன், எனக்கு பைபிள் தெரியாது அப்படின்னு சொன்னா நம்ம எப்படி மாதாவினுடைய பிள்ளைகள்? கிடையவே கிடையாது. மாதாவினுடைய பிள்ளைகள் நிச்சயமாக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும். ஜெபிப்பது, திருப்பலியிலே பங்கெடுப்பது, இறை வார்த்தையை வாசிப்பது, இதெல்லாம் நம்மை கருவுறச் செய்கிறது.
கருவுற்றால் மட்டும் போதுமா? குழந்தையை பெத்தெடுக்க வேண்டாமா? இந்த நவீன காலத்துல எவ்வளோ பேர் குழந்தையை கருவிலேயே கொன்று விடுகிறார்களே. பெற்றெடுப்பது என்ன? நம்முடைய அன்பு வாழ்வு. வார்த்தையை கேட்பது கருவுறுவது என்றால் அதற்கேற்ப வாழ்வது பெற்றெடுப்பது. ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் பெற்றெடுக்க வேண்டும். அன்பாய் இருக்க வேண்டும், தாழ்ச்சியாய் இருக்க வேண்டும், கனிவோடு நடக்க வேண்டும், அக்கறையை வெளிப்படுத்த வேண்டும், மற்றவர்களை மகிழச் செய்ய வேண்டும், யாரையும் அழவைக்க கூடாது. அதுதான் ஆண்டவரை பெற்றெடுப்பது. இப்படித்தான் நீங்களும் நானும் கர்மேல் மாதாவாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். பாரு, ஒரு பக்கம் ஆண்டவரை கருவுற வேண்டாம், அவருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய நற்கருணையை உட்கொண்டு. அம்மா இல்லைன்னா நற்கருணையே கிடையாது. அவங்க தான் முத முதல்ல சொல்ல முடியும், இது ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று பதில் சொல்லவில்லை என்றால் இயேசு குழந்தை உருவாகி இருக்காது. இயேசுவை பார்த்து இங்கே குருவானவர் சொல்லுகிறார், அப்பத்தை ரசத்தை பார்த்து, இது என் உடல், இது என் ரத்தம். மாதா தான் எல்லாரை விட முதல்ல சொன்னாங்க, இது என் உடல், இது என் ரத்தம் என்று ஆண்டவரை பார்த்து. நாமும் ஆண்டவர் இயேசுவை கருவுற வேண்டும், பெற்றெடுக்க வேண்டும். நம்முடைய அன்பான செயல்கள், சென்று வாருங்கள் என்று அனுப்பப்படுகிறோம், சென்று வாழ வேண்டும், அன்பு வாழ்வு வாழ வேண்டும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அம்மா என்று கர்மேல் மாதாவை பார்த்து சொல்லுவோம். நிச்சயமாக நம் வாழ்வில் நல்லது நடக்கும். அவரில் நம்பிக்கை வைப்போருக்கு, அவருக்கு அஞ்சுவோருக்கு தலைமுறை தலைமுறையாய் நல்லது நடக்கும். ஆனால் இன்னொரு பக்கம் அம்மா எங்களுக்காக எதற்காக வேண்டிக் கொள்ள வேண்டும் தெரியுமா? உம்முடைய மனநிலையை பெற்று உம்மை போல நாங்களும் உம் மகன் இயேசுவை கருவுற ஆசிக்கின்றோம், நாங்களும் பெற்றெடுக்க ஆசிக்கின்றோம், அதற்காக வேண்டிக் கொள்ளும் அம்மா என்று எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.